Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்தே. நான் உங்க எழில், இது news eighteen Darbar. நம்ம தர்பார்ல வழக்கம் போல உங்களுக்கான விஷயங்களை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் எடுத்து கொடுத்து வைக்கிறதுக்காக வச்சிருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள சடார்னு போய் மடார்னு பார்ப்போம். ஏங்க எங்க ஊரு பவன்டா தண்ணி எப்படி இருக்கும் பாருங்கன்றதான் ட்ரெண்ட் ஆகி போச்சுல்ல. ஒரு எட்டு அதை பார்த்துட்டு வந்துருவோமா?
ஏங்க எங்க எங்க ஊரை பாருங்க, எங்க எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. போனா மீட்டர் ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கு. இந்த பலாப்பழத்தை மொத்தமா எடுத்துக்கோங்க, எடுத்து வாயில வையுங்க. ஏங்க வாயில வச்சோம்னே எங்க வருஷ நாடு கம்பம் தேனி வரைக்கும் போதுங்க. கட்டவரல எடுத்து நங்குன்னு உள்ள இறக்கி எடுத்து வாயில வையுங்க.
ஏ செம சீனு பூ. இப்படி அவர் எங்கன்னு ஈனசுரத்துல முழங்குற கூப்பிட்டு ஏயா இப்படின்னு கேட்டோம். எங்க ஊரு தண்ணியும் எங்க ஊர் அழகையும் வேர்ல்டு லெவல்ல நாங்க ஃபேமஸ் ஆக்கணும்னு பார்த்தோம், செஞ்சுட்டோம், முடிஞ்சு போச்சு அம்புடிச்சான்னு ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றோம். அப்படி
அதாவது என்னை குற்றாலத்துக்கு கூட்டு போன்னு சொன்னாங்க. எனக்கு இப்ப காசு கம்மியா இருந்துச்சு. நான் குற்றாலத்துக்கு நானும் வரேன் அப்படின்னு வரமாட்டேன்ட்டேன், வேணாண்டா அப்படின்ட்டாங்க. காசு கம்மியானால குற்றாலத்துக்கு போக முடியல. அம்மா எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுமா, என்னோட ஊரை வந்து தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆக்குன்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் வீடியோ போட்டேன். மற்ற ஊர்கள்ல குற்றாலம், ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு, ஏற்காடு சொல்றாங்க. அதுக்கு நிகரா கூமாப்பட்டி இருக்குது, அதை விட அதிகமா இருக்குது. அப்படிப்பட்ட கூமாப்பட்டியை நம்ம ஏன் ஒரு சுற்றுலாத்தலம் மாத்தக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேம்மா. அதனாலதான் இப்ப கூமாப்பட்டி பாக்குறேன்.
அடுத்து பாருங்க, உலகமே எல்லாம் அப்படியே உத்து நோக்கிட்டு இருக்கு. எதுக்கு தெரியுமா? நாம ராக்கெட் அனுப்புறோம்ல, அது சர்ருன்னு போய் சடக்குன்னு டாக்கிங் ஆகி போச்சுங்க. அதை தாங்க உத்து நோக்கிட்டு இருக்கு உலகமே. எப்படின்னு நீங்க பாருங்க. இப்படி சுபான்சு சுக்லா உள்ள போன உடனே ஏற்கனவே அங்க இருந்தாங்கல்ல, ஏன் அண்ணாச்சி உங்களை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு வாங்கன்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஒரு வேளை இவர் கொண்டு போன பிரியாணியை கிரியாணியெல்லாம் பகிர்ந்து கொடுப்பாங்க ஒன்று இருக்கு, சாப்பிடலாம் ஆரம்பிச்சிருப்பாங்க.
அதாவது போதை ஒழிப்பு தினம், போதை இல்லாத உலகத்தை படைப்போம் அப்படின்னு உலகம் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால மியான்மர்ல பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இருக்கிற போதைப் பொருளை எடுத்து வந்து வச்சு அதை அழிக்கிறதுக்கு டமார்னு வெடிச்சு அப்படியே எல்லார் கவனத்தையும் ஈர்த்து இருக்கிறாங்க. போதையை தயவு செஞ்சு தொடாதிய, பக்கமே போவாதிய, அம்புடுதான். நேராக கவுண்டருக்குள்ள போறோம். தைலாபுரத்தில் தான் நம்ம ஐயா என்ன செஞ்சாங்க, உட்காந்து ரெடி அப்படின்னாங்க. ஐயா பேசி கீசி எல்லாம் ஒரு வழியாக முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொன்னா, எதிர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம்னு மூணு காலத்தையும் சொல்றாங்க ஐயா. என்னது பேசணும், பேசுறோம், பேசிக்கிட்டே இருப்போம், போயிட்டு வாங்கட்டாடலாம்.
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல, முடிவு என்ன வரல. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம். நீங்கள் வாழ்த்து தானே செய்வீங்க.
அடுத்து ஒரு செய்தியாளர் என்ன பண்ணாரு, ஐயா சின்ன ஐயா தான் மன்னிப்பு கேட்கறல, மன்னிச்சு விட்டுற வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு ஐயா சொல்றாரு, மன்னிப்பு கேட்கிற ஆளு மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன், மன்னிச்சிடலாம். ஆனா பாருங்க, நான் தான் இருக்கிறேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் தலைவராக இருந்துட்டு போறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கிராமத்துக்கு போய் இந்த கட்சியை வளர்த்தவன் இருக்கப்படாதா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டார்லா.
இது மன்னிப்பு மன்னிப்பு இல்லை அப்படின்றது பிரச்சனை இல்லை. அதாவது நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை முறை வேண்டுமானாலும் இதை நான் சொல்லுவேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவர் அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும், செயல் தலைவர்னு கொடுத்தார்.
அடுத்து இன்னொரு விஷயத்தை ரொம்ப அழகா தெளிவா விளக்குறார். ஐயா நான் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போறேன், நான் போனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அது உன் கைக்கு வரப்போகுது, யாரு வந்து உன்னை கேட்க போறா, யாரு வந்து உங்ககிட்ட இது பண்ண போறா, இது சாதாரண விஷயத்தை விட்டுட்டு போக வேண்டியதானே, இதை போய் நீங்க அங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டார்லா.
இன்னைக்கு எனக்கு என்னமோ தெரியல, என் மனசு உன் மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் ராமதாஸ், நீ சொ நான் சொல்கிறத கேளு, நீ தான் கட்சியினுடைய தலைவர், நிறுவனர் என்பது நான் ஒரு ஆள், அது சரி, இன்னொருத்தர் வர முடியாது, கட்சியினுடைய தலைவர் இரு அப்படின்னு மனசாட்சி சொல்லிச்சு. சரி, மனசாட்சி சொல்லுது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கினேன். மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த அது அது என்ன பெரிய பதவி சொல்ல பார்ப்போம். கட்சி தலைவர்ன்றது அது அந்த கட்சியினுடைய சமாச்சாரம், கட்சியினுடைய பிரச்சனை. அதாவது அந்த அந்த பதவி என்ன ஒரு பெரிய பதவி இல்லை. அந்த பதவியை நான் ஏற்கக்கூடாதா சொல்லுங்க. அந்த பதவியில் நான் எப்போ சொல்கிறேன், அதை அதன் பிறகு அந்த பதவிக்கு வரப்போகிறவர் யார்? என்னுடைய மூச்சு காற்று அடங்கிய பிறகு அந்த பொறுப்புக்கு வரப்போகிறவர் யார் சொல். அப்பொழுது முகுந்தனோ அல்லது சுகந்தனோ யாரும் வரப்போகிறதில்லை அந்த பொறுப்புக்கு.
அப்படியே நம்ம திருமா அண்ணன் வந்தார். அவருக்கு ஒரு டவுட்டும் இருக்கு, அதே நேரத்தில் ஒரு கிளாரிட்டியும் வேணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு நயினார் நாகேந்திரன் ரொம்ப நல்லா தெரியுங்க, நல்ல மனுஷன். ஆனா பாருங்க, அதாவது நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணை குத்துற மாதிரி அவர் திராவிட கட்சியில இருந்தார். அவரை தூக்கி எடுத்து இங்க கொண்டு வந்தாங்க. அவருக்கு அதிமுக பத்தியும் தெரியும், திமுக பத்தியும் தெரியும். அவங்கள வச்சே இங்க ஏதோ பாசக பண்ணுது, அதிமுக உஷாரா இருங்கன்னு எச்சரிக்கை விட்டுருக்காரு.
அதிமுக என்கிற ஒரு திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர் தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய தலைவர்கள் தலைமை தாங்கிய திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் அதிமுக. அந்த இயக்கத்திலே வளர்ந்தவர் இன்றைக்கு பாஜக தலைவராகி இருக்கிறார். அப்படி தெரிந்துதான் அவரை தலைவர் ஆக்கியிருக்கிறார்கள் பிஜேபிக்காரர்கள். ஆக அதிமுகவை விழுங்குவதுதான் பாஜகவின் உடனடி திட்டம். இதை அதிமுக காரர்கள் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? நாங்கள் ரெண்டு சீட்டாக குறையிறோம், ஒரு சீட்டாக குறையிறோம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் ஆண்ட கட்சி இல்லை. ஆண்ட கட்சி இன்றைக்கு அறுபத்தைந்து எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற கட்சி. அது தேய்மானம் அடைவதற்கு அதிமுக உடன்படுகிறதா? பாஜக அப்படி ஒரு செயல் திட்டத்தோடு இயங்குகிறதா இல்லையா?
அடுத்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு விஷயத்தை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிறார். ஐயா, இந்த மதுக்கடையெல்லாம் மூடணும்னு சொன்னீங்களா, படிப்படியா லேசா அப்படி சட்டை கவுத்தி விட்டுற வேண்டியானே, இந்த போதைப் பொருள் வேற அப்படி அப்படி இப்படி சர்ச்சர்னு வருது, எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க, புள்ளக்காடுடைய எதிர்காலம் பாழா போகுது, அதனால பார்த்து கொஞ்சம் அதை முடிச்சு விடுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு கோரிக்கையை கொடுத்துருக்காரு.
உள்ளபடியே இது மிகவும் அதிர்ச்சியான ஒன்று. அதில் திரைத்துறையை சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் இதை தொழிலாக செய்கிறார்கள், வருமானம் தேடுகிறார்கள், நாட்டை பாழாக்குகிறார்கள் என்று நான் குற்றம் சுமத்த விரும்பவில்லை. நடிகர்கள், நடிகைகள் உட்பட புகழ்பெற்றவர்கள் கூட போதை பழக்கத்திற்கு ஆளாகி அடிமையாகி சீரழிகிறார்கள் என்பது கவலை அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு மதுக்கடைகளையும் மூட வேண்டும், இதர போதைப் பொருட்கள் புழக்கத்தையும் தடுக்க வேண்டும். இதற்கு கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். தனி உளவு பிரிவை உருவாக்கி, ஏற்கனவே இருக்கு, இருந்தாலும் கூட தனி படையை அமைத்து இதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
thirumavalavan ஐயாவுக்கு இவ்வளவு பெரிய கரிசனம் இருக்கிற நேரத்தில் தமிழ் மேலையும் தமிழருடைய பண்பாடு மேலையும் நாகரிகத்து மேலையும் நம்ம மாணிக்கம் தாக்கூர் ஐயாவுக்கு ஏகப்பட்ட கரிசனம் இருக்கு. நாங்க கீழடியில் இருக்கிறத தோண்டி தோண்டி எடுத்து எங்களுடைய ஆதாரத்தை பூரா எடுத்து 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 வைக்கிறோம். நீங்க என்னடானா எடுத்து கொடுத்தவரை தூக்கி எடுத்து அங்க ஓட்டுவிட்டு இது செல்லாது இது செல்லாது யாரும் தண்ணி வழங்கப்படாதுன்னு நீங்க வாட்டுக்கு பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களை நாங்க என்னதான் பண்றது அப்படின்னு கவலை தோய்ந்த முகத்துல கேட்கிறார்.
தமிழகத்தினுடைய வரலாறை, தமிழகர் தமிழர்களுடைய வரலாறை இவர்கள் அழிக்க வேண்டும், தமிழர்களுடைய வரலாற்றை உண்மைகளை வெளியிலே வரவரக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து பாஜக ஆர் எஸ் எஸ் ஆட்சி சதி செய்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் கீழடியுடைய கீழடி உண்மைகளை வெளியில் கொண்டு வந்த திரு ராமகிருஷ்ணன் அவர்களை தண்டிப்பதாக. இது தமிழர்களையே தண்டிப்பதை போல அவர்கள் நினைத்து கொண்டு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய உண்மையை ஒருவரை சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிரும்னு சொல்ற கதை மாதிரி பாஜக காரர்கள் செய்கிற இந்த வேலை இது. இதனால் தமிழர்களுடைய பெருமையோ அல்லது தமிழர்களுடைய பற்றிய வரலாறையோ இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் நிறுத்த முடியாது. எங்களை பொறுத்த மட்டும் இதை இந்தியா கூட்டணியுடைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் வருகின்ற மழைக்கால கூட்டத்தொடரில் எழுப்புவோம்.
அடுத்த அழகிய உலகத்துக்குள்ள அட்டகாசமா என்ட்ராகிறோம் ஐரோப்பா கண்ட்ரிக்குள்ள. அங்க போன்சியான்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல வெயிலுனா வெயில் தக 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 தகன்னு கொதிக்கி எல்லாம் எங்கடா தண்ணி கிடக்கு, குளம் கிடக்கு, கடல் கிடக்குன்னு ஓடுதாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு யானை கூட்டம் தன்னால முடியல, ஏ எங்களையும் குளிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்க அதையும் குளிப்பாட்டுறாங்க. அந்த அற்புதமான காட்சியை பார்த்துருங்க. அடுத்து நேரா நம்ம அழகிய உலகம் உடனே சைனா தானே போவோம். இந்த வட்டம் வடகொரியாவுக்கு போயிருக்கிறோம். அங்கே நம்ம அண்ணாச்சி கிம் ஜாங் ஒன்று இருக்கார்லா, அவர் செயற்கையாக ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இந்த கடற்கரையெல்லாம் உருவாக்கி அதில் பீச்சு கீச்சு ரெஸ்டாரண்ட் எல்லாம் உருவாக்கியிருக்காரு. மொதல் ஆள் நானாக தான் போவேன். நானும் என் பொண்டாட்டி என் புள்ள குட்டியெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுறோம். அப்புறம் பின்னாடி ஒவ்வொருத்தராக போங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் போய் அங்கே போய் பார்த்தார் பாருங்க, உண்மையிலே மனுஷன் இவ்வளவு கலகலப்பானவரான்னு இதை பார்த்தா தான் தெரியுது.
அடுத்து பாருங்க, நாம நம்ம ஊர்ல பெரிய குளத்துல மீன்பிடி திருவிழா. இந்த கெண்டை ஜிலேபிக்கே நாம எவ்வளவு சந்தோஷப்படுதோம். பக்கத்துல திமிங்கலம் போட்டில் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு போட்டு தண்டி இத்தா தண்டி பக்கத்திலே வருது. அதை பார்த்து வயிற்றுக்குள்ள புளிய கரைச்சாலும் ஆனா முகத்துல சந்தோஷத்தை காட்டுற அழகை மட்டும் பாருங்க. அடுத்து பாருங்க, நாம நேரா உசாருக்குள்ள போறோம். ஏ தம்பிகளா, இந்த பருவத்தில் படிங்க, படிப்பு தான் முக்கியம், அதை தவிர்த்து வேற எந்த சேட்டையும் பண்ணாதிய அப்படின்னு சொன்னா ஒருத்தரும் கேட்கறது இல்லை. பஸ்ஸில் நின்னா ஏற மாட்டோம், போனா தான் ஏறுவோம், ஓடுனா தான் இறங்குவோம், தொங்கிக்கிட்டே தான் போவோம்னு இந்த பயக பண்ற அட்டுழியம் தாங்க முடிய மாட்டேங்கி விழுப்புரத்தில் இப்படி தான் போயிருக்காங்க. வீடியோ எடுத்து போட்டாங்க. தம்பிகளா, உங்களை நம்பி தான் எதிர்காலமே காத்திருக்கியா. அடுத்து பாருங்க, ரயில்வே தண்டவாளத்தில் என்ன போகணும்? ரயில் போகணும். ஆனா காரை ஓட்டிட்டு போயிருக்காங்க தெலுங்கானாவில். ஏன் தம்பிடா, உங்க அட்ராசிட்டிக்கு அளவே இல்லையா? வாழ்க்கை போயிருமையா. இப்படி தண்டவாளத்தில் காரை விட்டு நம்மளெல்லாம் கதி கிடங்க வைக்கிற நேரத்தில் ராஜஸ்தானில் ஒரு தம்பி காரில் போயிருக்கா. அப்படி ஒரு சந்துக்குள்ளே போயிட்டு இருப்பா போலுக்கு, அந்த சந்துக்கு கேப்பில் ஒரு தம்பி டூ வீலரில் எஸ்கேப் ஆகி போயிடலாம்னு நினைக்க இவர் காரை திருப்ப ரெண்டு மோத கடைசியில் டமார்னு கீழே விழுந்துட்டாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் முன்ன பின்ன, ஆனா என்ன குடியா முடிகிற போது கேட்க மாட்டேங்கிறையா.
அடுத்து பாருங்க, ஒரு தம்பி பாருங்க, அசாமில் எதை திருடலாம்னு யோசிப்பார் போலுக்கு. அவருக்கு அந்த நீர்மூழ்கி மோட்டர் நல்ல நீட்டாக இருக்கும் பாருங்க, அந்த மோட்டர் கண்ணில் தட்டு போட்டிருக்கு. எடுத்துட்டு எஸ்கேப் ஆக போகிற நேரத்தில் பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிட்டு மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, உனக்கு அதானே வேணும் அப்படின்னு சொல்லி காலில் கட்டி விட்டுருக்காங்க. இப்போ நீ இழுத்துக்கிட்டே போடு, ஐயா வலிக்குதே அவுத்து விடுங்கயான்னு. கெடுவான் கேடு நினைப்பான் பழமொழி இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதியே தம்பி. ஆ
ৰাস্তা দি যাওয়ার টাইমত তাতে মই একটা অটলবি পৰা আছিলে।
அடுத்து பாருங்க, மக்களெல்லாம் கூப்பிட்டு வெயில் ஓவரா இருக்கு, இந்த ட்ரெயின்ல என்ன வசதி வேணும்னு கேட்டா ஏசி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு ஏசி வண்டி பீச்சில இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் விட்டாங்க. அதுல பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் கூட்டம் இருக்க மாதிரி இருந்துச்சு, அப்புறம் கூட்டம் கம்மியாயிடுச்சு. என்னன்னு கூப்பிட்டு கேட்டா, ஏங்க டிக்கெட் என்னங்க இவ்வளவு இருக்கு, இவ்வளவு இருந்தா எப்படி போக முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இது சம்பந்தமா நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க, நாங்க அப்படியே அங்கிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்றோம்னு சொன்னோம். மளமளன்னு சொல்லியிருக்காங்க.
வசதியாக தான் இருக்குது ஏசி, வேற ஒன்றும் கிடையாது. போகிறதுக்கு நல்லா இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
வசதியோட போகலாம், வெயிலுக்கெல்லாம் இதுவாக இருக்கும் இல்லைங்க. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணது இல்லைங்க, ஆனால் போகணும்னு நினைப்பாங்க.
செங்கல்பட்டு வரலும் நூற்றி பத்து ரூபாய்க்கு போகிறது ரொம்ப அருமையான ஸ்கீம் தான். ஆனால் ரொம்ப காலியாக தான் போகுது. அந்த பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் ஜனம் வருது, மற்றபடி வேறு எதுலையும்.
எல்லா கஸ்டமர்ஸும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். இல்லைன்னா அந்த ட்ரெயின் வந்து எலைட் பீப்புள் யூஸ் பண்ணால் நார்மலாக போகிறவங்க, ரெகுலராக போகிறவங்க கஷ்டப்படுவாங்க. இல்லை
ரேட் தான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம்னு சார், மற்றபடி நல்ல இதுதான். செங்கல்பட்டு வரையும் போட்டது இன்னும் நல்ல விஷயம்.
இந்த ட்ரெயின் வந்து எந்த டைமுன்னே தெரிய மாட்டேங்குது அவங்க ஒரு டைம். அதே மாதிரி கூட்டமும் அவ்வளோ வர்றதே கிடையாது.
ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த ரேட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டால் நிறைய பேர் வருவாங்கன்னு தெரியுது. ட்ரெயினுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், நிறைய ட்ரெயின் விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏசி ட்ரெயின் ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா எனக்கு அமௌண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான். இன்னொன்று எங்களுக்கு டைமிங் சரியில்லை.
அதோட டைமிங் பார்த்தீங்கன்னா ரெண்டே வேளை மட்டும் வர்றதுனால ஒன்று, அது முக்கியமாக வந்துட்டு ஆஃபீஸ் போகிற டைமில் இல்லாததுனால அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ டைமிங் ஒன்று. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகம் தான் சொல்லுவேன்.
எல்லாரும் அந்த காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்றாங்க. அந்த காஸ்ட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு ஓரளவுக்கு இதனுடைய இதுக்கும் அதுக்கும் ஒரு four hundred to five hundred rupees difference even சீசன்லேயும் சரி டெய்லி டிக்கெட்லேயும் சரி அவ்வளோ கம்மியாச்சுன்னா கம்யூ கம்யூட்டர்ஸ் கொஞ்சம் இன்னும் நிறைய வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நார்மல் ட்ரெயினில் ஏசி விடுறாங்கன்னும் போது இன்னும் அதோட காஸ்ட்டை கம்மி பண்ணால் மட்டுமே தான் வந்துட்டு I think அது கவர்மெண்ட்டுக்கும் அது லாபமாக இருக்கும். நிறைய பேர் வந்தால் தான் கவர்மெண்ட்டுக்கு இதுவாக இருக்கும். ஸோ அதனால கவர்மெண்ட்டுக்கும் அது லாபமாக இருக்கும், எங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம தர்பாரில் பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது தானே? மீண்டும் அடுத்த தர்பாரில் இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் உங்களை வலியுறுத்தி சொல்கிறேன், வண்டி ஓட்டும் போது ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. முன்ன பாருங்க, பின்ன பாருங்க, சைடில் பாருங்க, ஏகப்பட்ட கேமரா ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் உபயோகப்படுத்துங்க. தயவு செஞ்சு செல்போன் பேசிக்கிட்டே வண்டியை ஓட்டாதீங்க. அடுத்த தர்பாரில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
Eighteen Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.